ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஏழாம் ஏழாம் திருமொழி திருவரங்கம் ஊருக்கு பண்டை நான் மறைன்னு ஆரம்பிக்கும். முதல் பாசுரம். பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொழி அனலும் பெருகிய புனலொடு அனலும் பெருகிய புனலொடு நிலனும் கொண்டல் மாருதமும் குறைகடல் ஏழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்னையும் பெருமான் அரங்கமா நகர் அமர்ந்தானே. ரொம்ப சிம்பிளா இந்த விஸ்வமே சுவாமி தான், எல்லாம் சேர்ந்து தான் சுவாமி அப்படிங்கிறத இந்த மாதிரி சொல்லிவிட்டார். முதல்ல பண்டை நான்மறை சொல்றார். பண்டை நான்மறைனா அர்த்தம் புரியும், சொல் மிக பழமையான நான்கு வேதங்கள், வேள்வியும் அதனோடு சேர்ந்த யாகங்களும் சுவாமி தான், கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் அப்படின்னு சேர்த்து படிக்கலாம். நம்ம கேள்வி பதங்கள்னா பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா, வியாகரணம் இலக்கணம் அப்படின்லாம் நம்ம சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். உபனிஷத்தில் நிறைய கேள்வி பதில் தான், அதனால் உபனிஷத்துக்களும் சுவாமி தான். அதில் வர அர்த்தங்களும் பொருள்னா இந்த இடத்துல அர்த்தம் மாத்திரம் இல்லை, அவை இதனுடைய கருத்தே அதுதான். வேதத்தினுடைய கருத்து, உபனிஷத்தோட கருத்து, வேள்வியினோட கருத்து, கோலே சுவாமி தான். அந்த பொருளுங்கிறதுக்கு அப்புறம் அர்த்தம் பண்ணிக்கணும், அர்த்தம்னு அர்த்தம் பண்ணிக்காம அது இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். ஸோ பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் ஆயிட்டான். பிண்டமாய் விரிந்த பிறங்கொலி அனலும் பெருகிய புனலுடு நிலனும். இந்த பிண்டமாயினா ரிசோர்சஸ், ரிசோர்ஸ்னா புரியுதுதான். எல்லா பொருளுக்கும் ஒரு மூலப்பொருள் வேணும், காரணப்பொருள் ஒன்றுலேருந்து தான் எல்லாம். ஒரு மண் மட்பாண்டம்னா அதனுடைய மூலப்பொருள் மண் இல்லை, அதுதான் அந்த பிண்டமாய் பிண்டமாய் விரிந்த. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களும் இந்த ஐம்பூதங்களிலிருந்து தான் வந்தது. இங்கே என்ன எந்த பதார்த்தம் எடுத்திருந்தாலும் இதில் அந்த ஐந்து பூதங்கள் இருக்குன்னு அந்த நம்பிக்கை, அது சயின்டிஃபிக்கலி ட்ரூ ஆல்சோ. இது இல்லாமல் இது ஒரு சாமான் கிடையாது. ஸோ அந்த பிண்டமாய் விரிந்த பிறங்கொலி அனலும், அனலும் தான் நெருப்பு, பெருகிய புலனோடு புனலோடு நிலனும் எல்லாம் சுவாமி தான். அதுக்கப்புறம் கொண்டல் மாருதமும் மேகமும் காற்றும் கொண்டல் மாருதமும் குறைகடல் கேழும் ஏழு மாமலைகளும் விசும்பும். விசும்புன்னு ஆரா ஆகாசம் புரியும் உங்களுக்கு, மற்றதுக்குன்னு அர்த்தம் சொல்ல வேண்டியது. ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்னயம் பெருமான் அரங்கமா நகர் அமர்ந்தானே. இப்படிப்பட்டவன் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறான் பள்ளி கொண்டுன்னு சொல்றார் உங்களுக்கு. அமர்ந்தானேன்னா இஜல் எஸ் சுவாமி அப்படி இருக்கலை, பர்மனண்ட்டாக இருக்காருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காருன்னு அர்த்தம். ஸ்ரீரங்க இந்த பாசுரம் படித்ததுக்கோசரமாவது ஸ்ரீரங்கத்துக்கு ஒருத்தர் எட்டி பாருங்க.
இதை சேர்ந்து படிக்க முடியுமா? பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் பிரிந்த பிறங்கொலி அனலும் பெருகிய புலனொடு நிலனும் கொண்டல் மாருதம் குறை கடல் ஏழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்னையும் பெருமான் அரங்கமா நகரமர்ந்தானே. இந்திரன் பிரமன் ஈசன் என்று இவர்கள் எண்ணில் பல் குணங்களே இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்ற கலா பந்தமும் பந்தமறுப்பதோறும் மருந்தும் பான்மையும் பல்லுயிர்க்கெல்லாம் அந்தமும் வாழ்வுமாய எம்பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஒன்றும் விசேஷமான அர்த்தமே கிடையாது. இந்த இந்திரன் பிரமன் ஈசன் என்று இவர்கள் எண்ணில் பல் குணங்களே இயற்ற, அவளுக்கு சுவாமியை பற்றி முழுசாக தெரியாது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் இயற்றுறதுன்னு புரியுது. கற்பனையில் இருக்கிற வார்த்தை தான் இயற்றுதல். சொல்கிறதுங்கிறது தெரிஞ்சுட்ட சொல்கிறது, புரிஞ்சுங்களா? இந்த இயற்றன்னு அவளுக்கு தெரியாது சுவாமியோட குணமெல்லாம். அதனால் எண்ணில் பல் குணங்களே இயற்ற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுதா? இந்திரன் பிரமன் ஈசன் என்றிவர்கள் எண்ணில் பல் குணங்களே இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்ற கலா பந்தமும். ஏதாவது நான் அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? அந்த மக்கள்ங்கிறது நம்மால் வந்த சொந்தம், தந்தையும் தாயும் நம் நம் நமக்கு எங்கேருந்து வந்ததோ சொந்தம், அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க நீங்கள். ஆனால் மிக்க சுற்றமும் சுற்றி நின்ற அகலா பந்தமும். இந்த சுற்றி நின்ற அகலா பந்தம்னா நம்ம விட்டு இந்த பந்தம்ங்கிறது இந்த இடத்துல உறவினர்னு அர்த்தம் இல்லை, நமக்குள்ளே இருக்கிற ரிலேஷன், புரிஞ்சுங்களா? இந்த ஒரு அட்டாச்மெண்ட், புரிஞ்சுதா? இப்போ நம்ம குரூப் இருக்கோம், நம்மளுக்குள்ள ஒரு பந்தம் இருக்குது, அதனால தான் நம்ம இங்கே ஒன்றா சேர்ந்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை. இந்த பந்தத்தை தான் சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோ. சுற்றி நின்ற அகலா பந்தமும், புரியுதா? தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்று அகலா பந்தமும் பந்தமறுப்பதோர் மருந்தும். இந்த அட்டாச்மெண்ட்டை சுவாமி அறுப்பான்னு அர்த்தம், புரிஞ்சுங்களா? உறவினர்கள் அறுக்க மாட்டான். அட்டாச்மெண்ட்டை அட்டாச்மெண்ட்னா நம்மளுக்கு மேலே அவ மேலே இருக்கிற பிரியம், பாசம், எமோஷனல் அட்டாச்மெண்ட், இதெல்லாம் பெருமாள் நீக்கிடுவான். தான் பந்தம் அறுப்பதோர் மருந்தும் பான்மையும். இந்த பான்மைனா என்ன அர்த்தம்னா எல்லா எல்லாவற்றோடும் தான் இணைந்திருந்தாலும் தான் தனியாக நிற்கக்கூடிய சக்தி உண்டு சுவாமி. அந்த பான்மை சொல்கிறோம், புரிஞ்சுங்களா? பெருமாள் நம்மளோடு தான் சேர்ந்திருக்கார், ஆனால் பெருமாளுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது, அதை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறேன், புரியுங்களா? வான்மயம் பல்லுயிர்க்கெல்லாம் அந்தமும் வாழ்வுமாய, பல்லுயிர்களுக்கெல்லாம் முடிவும் அவருடைய வாழ்வுமாக இருக்கிறான். அந்தஸ்தம் எச்ச விஸ்வம் சுரநரகோ போகி கந்தர்வ தைத்தியை சித்திரம் ரம் ரம்யதேதம் திரிபுவனவபுஷம் விஷ்ணுமீசம் நமாமி அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு தியான ஸ்லோகம் வருது பாருங்க. அது சுவாமிக்குள்ளே நாம் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். அந்த வாழ்வுங்கிறத ரமித்து இருக்கிறோம் இந்த வாழ்க்கையில். நம்ம சும்மா இல்லை, நம்ம நல்லா யோசனை பண்ணி எல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறவா கூட அப்படியே சந்தோஷமாக தான் இருப்பான் மனசுக்குள்ளே. ஏன்னா பழக்கமாயிருக்கும் வருத்தமெல்லாம் இருந்தும் லைஃப்பை அனுபவிப்பான். அந்த ரமித்து இருக்கும்படியான வாழ்வை கொடுப்பான். அவருடைய முடிவையும் ஏற்பாடு பண்ணுவான். அதே சமயத்தில் நான் ரமித்து இருப்பதற்காக எல்லா வசதிகளையும் செய்வான்னு அர்த்தம். புரிஞ்சுக்கலாம். இந்த அந்தமும் வாழ்வுமாகியம் பெருமான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. முதல் பாசுரத்துக்கும் ரெண்டாவது பாசுரத்துக்கும் ஒரு என்ன வித்தியாசம்னு கேட்டேன்னா, முதல் பாசுரத்தில் உயிரில்லாதவர்களை பற்றி, உயிரில் உயிரற்றவர்களை அற்றவைகளை பற்றி பேசுகிறார். இங்கே உயிர் இருக்கிறவாளை பற்றி பேசுகிறான்னு அந்த அர்த்தம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா சேர்ந்து? இந்திரன் பிரமன் ஈசன் என்றிவர்கள் எண்ணில் பல்குணங்களே இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்ற கலா பந்தமும் பந்தமறுப்பதோர் வான்மயம் பல்லுயிர்க்கெல்லாம் மந்தமும் வாழ்வுமாய எம்பெருமான் அரங்கமாநகர வந்தானே. இந்த திருமங்கா இந்த பர்டிகுலர் பாசுரத்தை நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு படிங்க. இங்கே டாட் வச்சுருக்க அங்கே நிறுத்தணும்னு இல்லை. ஏன்னா அனுபவித்து படிக்கிறதுக்கு அது ஒரு வழின்னு நான் நினைக்கிறது உண்டு. சந்தைக்கு தான் அதெல்லாம். நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்கிற போது இந்த இடத்துல கரெக்டாக எல்லோரும் நிறுத்தணும். நாம் தனியாக படிக்கிறோம், அனுபவிக்கிறோம், நம்ம ஆத்மாவோடு சேர்ந்துருக்கோம். அதனால ஃப்ரீயாக படிங்கன்னு சொல்கிறோம். அடுத்த பாசுரம், மண்ணு மாநிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவர் உலகம் துன்னுவாய் இருளாய் துலங்கொளி துணுங்கி தொல்லை நான் மறைகளும் மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி பிறங்கினுள் நிறங்கட ஒரு நாள் அன்னமாயன்றங்கருமறை பயந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. அந்த அண்ணா அவதாரம் எடுத்ததை சொல்கிற அம்சாவதாரத்தை சொல்கிறார். தொலைந்து போன வேதத்தை திருப்பி கொடுத்தாருன்னு சொல்கிறார். அந்த வேதம் தொலைந்ததுனால் உலாமெல்லாம் இருண்டுடுத்துன்னு மேலே சொல்லின்னு இருக்கார். சாதாரண அர்த்தம் தான் படி உங்களுக்கே புரியும். மண்ணுமா நிலனும் இறுக்கி இறுங்கி ரொம்ப இறுக்கமாக இருக்கிற இந்த பூமி. மண்ணுனா இரு ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. அதான் மண்ணுமா நிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவர் உலகம். வானம் புரியுறது. தானவர்னா இப்படி பண்ணிடலாம், அகங்காரம் மிக்கவர்கள் தானவர். தானவ சூதனன்னு கிருஷ்ணனுக்கு ஒரு திருநாமம். நம்முடைய அகம்பாவத்தை போர்க்கும் தர்பகான்னு ஒரு திருநாமம். அகம்பாவம் கர்வம் இருக்கு பாருங்க, அதுதான் தானம். ஸோ தானம் தமிழில் சுலபமாக புரிஞ்சுக்கலாம். இப்போ தானவர்னா எல்லாமே தானு, என்ன தன்னுடையது, தான் தான் செய்கிறேன் அப்படின்னு சுலபமாக தமிழில் தானவர்னா அகம்பாவத்தை அந்த தானோட சேர்த்து நம்ம சுலபமாக புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? தானவர் உலகம் துண்ணுவாய் இருளாய் துளங்கொழி சுருங்கி, ரொம்ப நெருக்கமான இருளாக போய் ஒன்றும் தெரியவில்லைன்னு புரிஞ்செல்லாம் கண்ணுக்கு தெரியல, துளங்கொழி சுருங்கி வந்து வெளிச்சம் குறைந்து விட்டதுன்னு புரிஞ்சுக்கோங்க. தொல்லை நான் மறைகளும் மறைய, நான்கு மறை வேதமும் மறைந்து போய்விட்டது. அப்போ என்ன பண்ணார்? பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி, இந்த வேதத்தை இவர்களுக்கு கொடுத்தான். வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி. மனுஷாளுக்கு கொடுக்கலையானா மனுஷா புரிஞ்சுக்க முடியாது அவளால், இதனோட அவனோட வேல்யூ இதனோட மதிப்பு தெரியாதுங்கிறதுனால தான் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி இறங்கினுள் நிறங்கட, அந்த இருட்டினுடைய நிறம் நிற இருட்டு குறையும்படியாக வெளிச்சம் வரும்படியாக அந்த மாற்றி எழுதியிருக்கார். பிறங்கினுள் நிறங்கட ஒரு நாள், ஒரு நாளைக்கு அன்னமாய் என்றங்கருமறை பயந்தான். இந்த வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி அருமறையை பயந்தான். ஒரு நாள் அன்னவா அன்ன அம்ச அம் அன்ன அவதாரத்தில் அம்சாவதாரத்தில் சொல்லுவோம். சேர்ந்து படிக்க முடியுமா? மண்ணுமா நிலனும் மலைகளும் கடலும் வானவர் தானவர் உலகம் துன்னுமாய் இருளாய் துலங்கொளி துணுங்கி தொல்லை நான் மறைகளும் மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி பிறங்கிருள் நிறங்கட ஒரு நாள் அன்னமாய் அன்றங்கருமறை பயந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. மாயிரும் குன்னமொன்னு மத்தாக மாசுணம் அதனுடும் அளவே பாயிரும் பௌவம் பகடு விண்டலர படுதிரை விசும்பிணை படர தேயிரு விரும்பும் திங்களும் சுடரும் தேவரும் தாமுடன் திசைப்ப ஆயிரந்தோளால் அலைகடல் கடைந்தான் அரங்கமா நகர் அமர்ந்தானே. நம்மளுக்கே ப படிக்கும் போல என்ன படி படின்னு சொல்ல முடியாது இருக்கும் இந்த பாசுரம்லாம். புரிஞ்சுங்களா? கண்ணில் பார்த்தா மாத்திரம் இறஞ்சி வாயால் சொல்லணும்னு ஆசை வரும்படியாக எழுதியிருப்பார். அதனால் மாயிரும் மாயிரும் குன்னமொன்னு மத்தாக, அர்த்தம் புரியுறது. பெரிய குன்றத்தை மத்தாக வைத்தான். மாசுணம்னா பாம்பை அதெல்லாம் சுத்தினான். மாசுணம்னா பாம்பு, வாசுகி என்கிற பாம்பை மாசுணம் அதனுடும் அளவி புரியுது. பாயிரும் பௌவம் பகடு விண்டுருள, பெருச பெரியா பெரிதாக இருக்கிற இரு இருண்ட அந்த பௌவம்னா கடல் இருக்கு பாருங்க, பகடு விண்டலற. பகடுன்னா அந்த யானையை பற்றி சொல்கிறா. யானை எப்படி பிளிருமோ அவ்வாறாக சத்தம் போட்டு தான் சமுத்திரம். புரிஞ்சுதா? பகடு விண்டு அலற. திடீர்னு இந்த பகடுக்கு விசேஷமாக அர்த்தம் இருக்கு. பகடு விண்டலற படுதிரை விசும்பிடை படர. படுதிரைனா அலைகள் ஆகாசத்தில் போய் படறது, அதான் படுதிரை விசும்பிடை படர.
ஆயிரம் சாரி சேயிரு விசும்பும் திங்களும் சுடரும். சேயிர்னா உயரத்தில் இருக்கிற ஆகாசமும், திங்களும்னா சந்திரனும், சுடரும் சூரியனும், தேவரும் தாம் உடன் திசைப்ப அவர்கள் திகைத்து போயிருக்கும்படியாக ஆயிரம் தோளால் அலைகடல் கடைந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. படிக்க முடியுமா? படிக்கலாமா? மாயிரும் குன்றம் ஒன்று மத்தாக மாசுணம் அதனுடன் அளவி பாயிரும் பொங்கும் பகடு விண்டலர படுதிரை விசும்பிடை படர சேயிரு விசும்பும் திங்களும் சுடரும் தேவரும் தாமுடன் திசைப்ப ஆயிரம் தோளால் அலைகடல் அடைந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே.